எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம குட்டி பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்கள்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வால் வறுக்கி. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸு இதுதான். முறுக்குலாம் சாப்பிட மாட்டாங்க. பன்னு ரொம்ப பிடிக்கும், மேரி கோல்டு பிஸ்கட் பிடிக்கும். அதுக்கு மேலே வந்து சண்டை வேண்டாம், சண்டை வேண்டாம், அங்கே போ, அங்கே இருக்குல்ல. ஏன்டா பண்ணு பாப்பா. வரிக்குன்னா ரொம்ப பிடிக்கும், அதுதான் சண்டை வருது பாருங்கள். மூணு பாக்கெட் காலி பண்ணியாச்சு, சரியா? இன்னும் டூ பேக்கெட்ஸ் இருக்குது, அதை காலையில் போடலான்னு சொல்லி வச்சுருக்கேன். எல்லாருக்குமே ஒரு சிக்ஸ் பீசஸ் போட்டாச்சு, அவ்வளோதான். நைட்டு சாப்பாடு சாப்பிடணும்ல, நைட்டு சாப்பாடு முட்டை சாதம் இல்லைன்னா முட்டை தோசை தம்பிங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வெண்பட்டு சாப்பிட்டியெல்லாம்? வெண்பட்டு சாப்பிட்டியடா? இங்கே கரடியம்மா எங்கே? எடுத்துகிட்டு போய் சாப்பிடு போ. ம் எடுத்துகிட்டு மாடியில் தான் போய் சாப்பிடுவாங்க அவங்க. ரோசிம்மா கொஞ்சம் சாப்பிடல. ஏன் ரோசிம்மா?